இது வந்துங்க வியாபாரிகளுக்கு உண்டான ஒரு பணப்பைங்க.
வியாபாரின்னா எந்த வியாபாரிங்கண்ணா?
சரிங்க, மாட்டு வியாபாரி, ஆட்டு வியாபாரி, நகை வியாபாரி.
ஓ ஓ சரி சரிங்கண்ணா. ஆ,
இதில் வந்து 50 லட்ச ரூபா வரைக்கும் வைக்கிற அளவுக்கு பை இருக்குங்க.
50 லட்சம் வரையும் வச்சுக்கலாம். ஓ
5 லட்ச ரூபாலேருந்து 50 லட்சம் வரைக்கும் வைக்கிற அளவுக்கு பை இருக்குது.
ஓ சரிங்க.
ஆமாம், அவர் வியாபாரிங்க.
ஓ, இப்படி கட்டிக்கிட்டு இங்கே பணத்தை வச்சுப்பீங்க. சில்லறை கொஞ்சம், இது கொஞ்சம்.
ஆமாம். ஆ, ரெண்டு சுற்று போடுங்கண்ணா, ரெண்டு சுற்று போட்டு.
ஆ இருக்கு. இதுதான் சந்தையிலலாம் மாட்டு வியாபாரிகள் ஆட்டு வியாபாரிகள் பணம் வைக்கிற பையன். அதை தான் அந்த அண்ணன் வித்துட்டு இருக்காங்க. ஜிப்பு ஜிப்பு பாருங்க அப்படி. ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரேரான விஷயத்த காட்ட போகிறேன். இது யாருமே தெரியாது நிறைய பேருக்கு. ஆனால் வணக்கம்ண்ணா, இப்போ என்ன ஒரு ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு பொருள் விற்கிறீங்க, இது என்னது?
வணக்கம். இது வந்துங்க வியாபாரிகளுக்கு உண்டான ஒரு பணப்பைங்க.
வியாபாரின்னா எந்த வியாபாரிங்கண்ணா?
எல்லா வியாபாரிங்க, மாட்டு வியாபாரி, ஆட்டு வியாபாரி, நகை வியாபாரி, இவங்க இந்த மாதிரி பெரிய பெரிய வியாபாரிகளுக்கு தேவையான ஒரு பொருளுங்க.
ஓ ஓ சரி சரிங்கண்ணா. ஆ ஆ பைய, பணம் புழங்குற ஒரு பெரிய பை.
ஆமாம், பெரிய பை.
இதில் எத்தனை லட்சம் வரையும் வச்சுக்கலாண்ணா?
இதில் வந்து 50 லட்ச ரூபா வரைக்கும் வைக்கிற அளவுக்கு பை இருக்குங்க.
50 லட்சம் வரையும் வச்சுக்கலாம். ஓ
5 லட்ச ரூபாலேருந்து 50 லட்சம் வரைக்கும் வைக்கிற அளவுக்கு பை இருக்குது.
ஓ சரி சரி.
அது அந்த வியாபாரிங்களோட பொறுத்து, அந்த வியாபாரிங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுப்பாங்க.
ஆ, இப்போ இதில் எவ்வளோ லட்சம் வச்சுக்கலாம்?
இதில் ஒரு 10 வைக்கலாங்க.
10 லட்சம்.
10.
ஓகே. என்னென்ன ஜிப்பு? 2 ஜிப்பு வச்சுருக்கீங்களா?
ஆ, டபுள் ஜிப்புங்க.
ஓ சரி சரி.
அதை கவர் பண்ணிங்க.
இங்கே ஒரு ஜிப்பு, இங்கே ஒரு ஜிப்பு.
ஆமாம் ஆமாம், இடுப்பில் கட்டுவாங்க.
ஓகே, அப்படியே பிரித்து வச்சு இது எப்படி நான் இடுப்பில் கட்டிக்கணுங்களா? ஆ
இப்போ அண்ணன் வந்து இதை வேலை பேசி முடிச்சிருக்காருங்க.
ஆ எவ்வளோ சொல்லிங்க?
இது 300 ரூபாங்க.
300 ரூபா. சரி சரிங்கண்ணா.
ஆமாம், அவர் 200 ரூவா தராருங்க.
ஆ சரி சரிங்கண்ணா.
கட்டி காட்டுங்கண்ணா.
ஓ, இப்படி கட்டிக்கணும்.
சரி. ஆ,
ஓ சரி சரி. இவங்க மாட்டு வியாபாரிங்க.
அது சரி. ஆமாம், அவர் வியாபாரிங்க.
ஓ, இப்படி கட்டிக்கிட்டு இங்கே பணத்தை வச்சுப்பீங்க. சில்லறை கொஞ்சம், இது கொஞ்சம்.
ஆமாம். ஆ, ரெண்டு சுற்று போடுங்கண்ணா.
ஆ
ரெண்டு சுற்று போட்டு கட்டிட்டு அப்புறம் அவர் கவர் அப்போ தான் கவர்.
ஓ ஓகே ஓகே. இப்போ என்னென்ன ஊருக்கெல்லாம் இப்படி போய் முன்னாடி கட்டிக்கிறாங்க.
ஆமாம்.
நல்லா சேஃப்டி.
ஆ, சேஃப்டிங்க.
இதை அப்படியே போட்டு சட்டைக்கு மேலே தூக்கி விட்டு
ஆமாம், வேட்டிக்கு மேலேயும் சட்டைக்கு உள்ளேயும் இருக்கும்.
சேஃப்டி. எப்பா.
இவங்க வந்து லாங்கு மாடு ஏற்றிக்கிட்டு இதெல்லாம் தூர பயணம் போகும்போது அவங்களுக்கு முழுமையான பாதுகாப்பு இந்த பையங்க.
ஆ ஆ இந்த பை. ஓகே. எந்தெந்த ஊர்லலாம் போய் நீங்கள் விற்பீங்க?
நான் வந்துங்க இது இந்த கண்ணபுரம் மாட்டு சந்தை, அந்தியூர் மாட்டு சந்தை, மணப்பாறை, குண்டடம், மோர்பாளையம், இந்த மாதிரி பெரிய பெரிய சந்தைகளுக்கு நான் போவேங்க.
ஆ ஆ ஓ ஆ ஓ சரி சரி. ஓகே ஓகே. நம்பர் இருக்குங்களா? உங்கள் நம்பர் சொல்லுங்கள்.
நம்பருங்க 91 59 29 33 50ங்க.
ஆ ஓகே. இது நீங்களே செய்கிறது
ஆமாம், இது நான் 40 வருஷமாக செய்கிறேங்க.
40 வருஷமா?
எனக்கு 65 வயசு.
ஆ
நான் ஒரு 20 வயசில் ஆரம்பித்தேன்.
ஓகே. இது தோல், மாட்டு தோல் அது போல் செய்யலாமா இல்லை துணி தான்?
25 வயசில். துணி தான் பெஸ்ட்டுங்க.
ஆ ஆ
அவங்க வந்து அதிக நேரம் கட்டுறதுக்கு வந்து துணி பை தாங்க அவங்களுக்கு தேவைப்படும்.
துணி பை பெஸ்ட்டு. ஓகே. நிறைய பேருக்கு தெரியாது இருக்கிறது.
ஆமாம், இந்த பவுச்சு வந்துங்க
ஆ
ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க பெண்கள்.
ஆ ஓ ஆ
அந்த பெண்கள் வந்து அங்கே தங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்படிங்கும்போது அவங்க போட்டிருக்கிற நகைகள்லாம் எடுத்து உள்ளே போட்டு சேஃப்டி பண்ணி அவங்க கண்ட்ரோல்லையே வச்சுக்கலாங்க.
நகைக்கு. ஆ ஓகே ஓகேண்ணா.
அதே மாதிரி கோயிலுக்கு நடைப்பயணம் போகிறவங்க பார்த்தீங்களா, அவங்க நடைப்பயணத்துக்கு வந்து முழுமையான பாதுகாப்பு கொடுக்கக்கூடியதுங்க.
அவங்க பொருள்லாம். ஆ
அவங்க குளிப்பாங்க, இந்த மாதிரி உடை மாற்று இடங்கள்லாம் தங்குற இடத்துலலாம் அவங்களுக்கு பாதுகாப்பானுங்க.
ஓ சரி. ஆமாம் ஆமாம். மொத்தம் இன்னைக்கு எத்தனை பையனை கொண்டு வந்தீங்க?
நான் வந்து 300 பை கொண்டாந்துருங்க.
விற்பனை எவ்வளோ ஆயிருக்கு?
இது வரைக்கும் ஒரு 200 பை ஓட்டிட்டேன்.
ஓகே ஓகேண்ணா.
இன்னொரு 100 பை தான் இருக்குது.
ஆ
அது இன்னும் 2-3 நாள் இருக்குது.
ஆ சரி சரி.
அதுக்குள்ளே நான் சேல்ஸ் பண்ணிடுவேன்.
ஓகே, ரொம்ப நன்றிங்கண்ணா ஒரு அரிதான பொருளை பற்றி சொன்னதுக்கு.
நன்றிங்க.
ஓகே, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் வந்து கிருஷ்ணன்.
இந்த ஊர் ஊதா?
என் ஊர் கரூர்.
கரூர். ஓகேண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
கரூர்.
ஐயா வாங்கியிருக்காங்க. ஆ, நீங்கள் எந்த ஊருங்க ஐயா?
நான் வந்து திருவோணம்,
திருவோணம். ஓகே, தஞ்சாவூர் திருவோணம் இங்கே வந்திருக்கீங்க.
தஞ்சாவூர் திருவோணம்.
ஓகே, என்ன மாடு பார்க்க வந்திருக்கீங்களா?
மாடு வாங்கியிருக்கு.
எப்படி இருக்கு? நல்லா இருக்குங்களா?
ஆ, நல்லா இருக்கு.
ஓ,
ஒரு 3 ஜோடி வாங்கினேன்.
எப்படி ஜல்லிக்கட்டுக்குங்களா இல்லை வண்டிக்கு?
இல்லை, வியாபாரத்துக்கு வாங்கி விற்கிறது இங்கே.
ஓ சரி சரிங்க. ஓ சரி, ஓகேங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா. ம்
இந்த பையை வந்து நமக்கு கவசம் மாதிரி.
ஆ
இது எந்த சூழ்நிலையும் நம்ம எப்படி படுத்து கிடந்தாலும் திருடர்கள், போக்குவரத்து இந்த மாதிரி இருக்கவங்க கால் சட்டை சேப்பில் வச்சுருக்கிறது நம்ம அசந்து தூங்குவோம்.
ஆ ஆ ஆ
அப்போ ஏதாச்சும் பறி போகும்.
Okay okay. இதுக்கு முன்னாடி இப்போ இந்த பை வாங்கியிருக்கீங்களா?
இது இப்போ நான் வச்சுருந்த பிஞ்சு போச்சு, இப்போ புதுசாக வாங்கியிருக்கேன்.
ஓ ஓகே. இது இப்போ வாங்கினா இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷம் நீங்கள் தாராளமாக ஓட்டுவீங்க.
ஆ, இருக்கும்.
ஓகே ஓகேங்க. நீங்கள் எவ்வளோ அதிகபட்சம் வச்சுருக்கீங்க இது வரையும்?
இது ரொம்ப நாள் வச்சுருந்தேன் நான்.
இல்லை, நீங்கள் பணம்னா இது அதிகபட்சமாக எவ்வளோ வச்சுருந்துருக்கீங்க இது வரையும்?
இதில் வந்து ஒரு 2 லட்சம்.
3 லட்சம் அது வரையும் வைப்பீங்க.
ஆ.
ஓகேங்க, ரொம்ப நன்றிங்கய்யா. திருவோணம் நம்ம டெல்டா வியாபாரி இவங்க. என் கையில் பார்த்தீங்கன்னா ஒரு பை இருக்குது. இதுதான் சந்தையிலலாம் மாட்டு வியாபாரிகள் ஆட்டு வியாபாரிகள் பணம் வைக்கிற பையன். அதை தான் அந்த அண்ணன் வித்துட்டு இருக்காங்க. 300 பையே ஒரு 20-30 வருஷத்துக்கு மேலாக வித்துட்டு இருக்காங்க. செமையாக குவாலிட்டியில் ஒரு 5 லட்சம் 10 லட்சம் வரையும் இந்த பையில வச்சுக்கலாமா. ரேரான பொருள் பாருங்க. இவ்வளோ நீட்டாக இடுப்பில் கட்டிக்கணும் நம்ம. ஜிப்பு ஜிப்பு பாருங்க அப்படி. ஓகே.